Tiruvallur மாவட்டம் tiruthani அடுத்த கனகமாச்சத்திரம் அருகே உள்ள படப்பாக்கம் கிராமத்தை சேர்ந்தவர் அருள்தாஸ், மரம் வெட்டும் தொழிலாளி. இவரது மனைவி தனலட்சுமி. இவர்களது ஒரே மகன் ஜஸ்டின் என்கின்ற தமிழரசு, கட்டட தொழிலாளி. ஜஸ்டினுக்கு திருமணமாகிவிட்டது, ஒரு குழந்தையும் உள்ளது. ஆனால் சரிவர வேலைக்கு செல்லாமல் சதா குடித்துவிட்டு மனைவியை அடித்து உதைப்பது வழக்கம். இதனால் மனமுடைந்த மனைவி 2 ஆண்டுகளுக்கு முன் தற்கொலை செய்துவிட்டார். அதன் பிறகு கேட்க ஆளில்லை என்கின்ற ரீதியில் வேலைக்கும் செல்லாமல் தொடர்ந்து குடித்துவிட்டு ஊர் சுற்றி வந்தார். குழந்தையையும் கவனிப்பதில்லை. இதனால் அப்பா அருள்தாசுக்கும் மகன் ஜஸ்டினுக்கும் தினமும் சண்டை நடந்தது. நேற்று இரவும் வழக்கம் போல இருவருக்கும் சண்டை ஏற்பட்டது. வேலைக்கு போக வேண்டியதுதானே, ஏன் வீட்டிலேயே இருக்க என அருள்தாஸ் திட்டியுள்ளார். வீட்டுக்கு வாழ வந்தவளும் உன் போக்கு பிடிக்காம தற்கொலை பண்ணிக்கிட்டா, இன்னும் எத்தனை பேரு உன்னால சாகணும்னு நினைக்கிற என கோபத்தில் அருள்தாஸ் திட்டியுள்ளார். மிதமிஞ்சிய போதையில் இருந்த ஜஸ்டினுக்கு அப்பாவின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் கடும் கோபத்தை ஏற்படுத்தியது. மரம் வெட்டும் அரிவாளை எடுத்து வந்து தந்தையின் தலையில் சரமாரி வெட்டினான். இதில் அருள்தாஸ் சம்பவ இடத்திலேயே இறந்தார். தகவல் அறிந்ததும் tiruthani ASP சிவம் திமன் தலைமையில் கனகமாச்சத்திரம் போலீசார் வந்தனர். தடயங்களை சேகரித்தனர். அப்பாவை கொன்றுவிட்டு வீட்டிலேயே விரக்தியுடன் உட்கார்ந்திருந்த ஜஸ்டினை போலீசார் கைது செய்தனர். வேலைக்கு போ என புத்திமதி சொல்லி திட்டிய அப்பாவை மகன் கொடூரமாக கொன்ற சம்பவம் tiruthaniயில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.